Vijay நடிப்பில் வெளியாகி வசூல் வேட்டை நிகழ்த்திய leo படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனங்களை அள்ளிவிட்ட நடிகை கீர்த்தி சுரேஷின் தந்தை மீது Vijay ரசிகர்கள் கொந்தளித்துள்ளனர். தமிழ் சினிமாவில் வசூல் நாயகனாக வலம் வருபவர் நடிகர் Vijay. இவரது படங்களை தமிழ் ரசிகர்கள் மட்டுமின்றி மலையாளம், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பிறமொழி ரசிகர்களும் கொண்டாடி வருகின்றனர். Vijay நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சமீபத்தில் வெளியான leo திரைப்படம் சுமார் 620 கோடிக்கு மேல் வசூலித்து சாதனை படைத்தது. அது மட்டுமில்லாமல் தமிழ் சினிமாவில் இந்த வருடம் வெளியான திரைப்படங்களில் அதிக வசூலை பெற்ற படம் என்ற பெருமையையும் leo பெற்றுள்ளது. இந்த நிலையில் leo படம் குறித்து நடிகை கீர்த்தி சுரேஷின் தந்தை விமர்சித்துள்ள சம்பவம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட அவர், leo திரைப்படம் தனக்கு பிடிக்கவில்லை என்றும் அந்த படத்தில் Vijay மட்டும் 200 பேரை கிளைமாக்ஸில் எப்படி அடிக்கிறார் என தெரியவில்லை எனவும் கூறியுள்ளார். மேலும் இதெல்லாம் சூப்பர் ஹீரோ படங்கள் போலத்தான் உள்ளது என்ற அவர், சாமானிய மக்கள் இந்த படங்களுடன் கனெக்ட் செய்ய முடியவில்லை என விமர்சித்துள்ளார். கீர்த்தி சுரேஷின் தந்தை மலையாள சினிமாவில் மிகப்பெரிய தயாரிப்பாளர். அவரது தாய் மேனகா சுரேஷ் ரஜினி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்தவர். தற்போது leo படத்தை கீர்த்தியின் தந்தை இவ்வாறு விமர்சித்துள்ள வீடியோ வைரலான நிலையில் Vijay ரசிகர்கள் அவரை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். மலையாள சினிமாவில் உங்களது படங்கள் பெரிய அளவில் வசூலை ஈட்டவில்லை என்கிற வயிற்றெரிச்சலில்தான் இப்படி பேசுகிறார் என்றும் கமெண்ட் செய்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.